அதாவது இயற்கையான திறமை, செயற்கையான திறமைன்னு ஒன்று இருக்குது. செயற்கையான திறமைங்கிறது வந்து முதல்ல இயற்கையான திறமைன்னா என்னென்னு பார்த்துருவோம். இயற்கையான திறமைன்னா கற்றுக்கிறது ஈஸியாக இருக்கும். உன் சாகிற வரைக்கும் அது உன் கூட இருக்கும். சாகிற வரைக்கும் அந்த திறமை உங்கள் கூட இருக்கும். அதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இ இயற்கையான திறமை என்பது இயற்கையான திறமை. செயற்கையான திறமையை உங்களால் அடுத்தவங்களுக்கு பெருசாக கற்றுக் கொடுக்க முடியாது. உங்களை உங்கள் கூடவே அது சா கடைசி வரைக்கும் இருக்காது. ஒரு வயசுக்கு அப்புறம் அந்த திறமையை விட்டுறணும் அப்படின்னு தான் தோணும். உதாரணத்துக்கு வந்து செயற்கையான திறமைன்னா, நீ ஒரு டாக்டராக இருக்க, இன்ஜினியராக இருக்கிற, அல்லது ஒரு ஆசிரியராக இருக்கிற, கலெக்டராக இருக்க அப்படின்னா, எப்படா ரிட்டையர்ட் ஆகும், அந்த திறமையை விட்டு வெளியே வெளியே வந்துடுவோம். கடைசி வரைக்கும் நீ சாகிற வரைக்கும் கலெக்டராக முடியாது, கலெக்டராக இருக்க முடியாது. சாகிற வரைக்கும் மருத்துவராக இருக்க முடியாது. நூறு வயசு நூறு வயசுக்கு அப்புறமும் நூற்றி பத்து வயசு வந்தாலும் கூட அந்த மருத்துவராக நீ இருக்க முடியாது. ஒரு அறுபது எழுபது வயசில் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படின்னு வீட்டில் அப்போ அந்த திறமை உங்களை விட்டு மறைஞ்சிரும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது உங்களை விட்டு மறைய ஆரம்பிச்சிடும். நான் டச் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மருத்துவராகவோ, இன்ஜினியராகவோ, விஞ்ஞானியாவோ, ஆசிரியராகவோ, கலெக்டராகவோ, அல்ல ஒரு அரசியல்வாதியாகவோ, ஒரு ஆட்சியாளராகவோ, ஒரு மெக்கானிக்காவோ, பிளம்பராகவோ, ஒரு ஒரு மளிகை கடைக்காரராகவோ இருக்கணும் அப்படின்னா டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் கூடயே இருக்கும் அது. நீங்கள் ஒரு நாள் லீவ் விட்டீங்க, ரெண்டு நாள் லீவ் விட்டீங்க, அஞ்சு நாள் லீவ் விட்டீங்கன்னா அவ்வளோதான். அஞ்சு நாள் லீவ் ஒரு மருத்துவர் மருத்துவமே பார்க்கல, வேறு ஏதாவது பார்க்கட்டும், சும்மா ஏதாவது ஊர் சுற்றிட்டு வரட்டும், திரும்ப வந்தாருன்னா அவருக்கு மருத்துவர் தான் ஒரு மருத்துவராக அப்படி அந்த மருத்துவ திறமையே அவருக்கு மறையும், மறைஞ்சு போகும். ஒரு விஞ்ஞானி ஒரு பத்து நாள் சும்மா இருக்கட்டும், ஊர் சுற்றிட்டு வரட்டும், ஏதாவது உலகம் சுற்றி சுற்றுலா போகிறேன், திரும்ப வந்து பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, திரும்ப ப அந்த அந்த விஞ்ஞான திறமைங்கிறது அவர்கிட்ட மறைஞ்சிக்கிட்டே போகும். இதுதான் வந்து செயற்கையானதுங்கிறது. செயற்கையான திறமை இருக்குல்ல, இது கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டீங்க. என்னதான் கஷ்டப்பட்டு விஞ்ஞானியானாலும் சரி, ஒரு ஆசிரியரானாலும் சரி, பத்து நாள் டச் இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ இந்த கிரிக்கெட், இப்போ டெண்டுல்கர் இருக்கார், டோனி இருக்கார், அது மாதிரி ஃபுட்பாலில் வந்து பெரிய பிளேயர்லாம் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு பத்து நாள் டச்சு விட்டு போட்டோம், அந்த திறமை அவங்களுக்கு மீட் எடுக்கிறதுக்கு திரும்ப ஒரு பத்து நாள் ஆகும். திரும்ப ஃபார்முக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும். இதுதான் செயற்கையான திறமைங்கிறது. விட்டுட்டீங்க இந்த செயற்கையான திறமையை நீங்கள் ஒரு வயசு வரைக்கும் தான் விரும்பவே முடியும். இதை செய்கிறதுக்கு ரொம்ப உடம்புல வலிமை தேவை. ஒரு வயசுக்கு மேலே இதை செய்யவே முடியாது. இதுதான் செயற்கையான திறமைங்கிறது. இந்த இன்ஜினியரிங், டாக்டரு, இதெல்லாம் செயற்கையான. அதுவே இயற்கையான திறமைங்கிறது என்னது? எளிமையான விவசாயம். இந்த நெல் கோதுமையை விளைவிக்கிறது இயற்கையான திற இயற்கையான விவசாயமும் கிடையாது, அது இயற்கையான திறமையும் கிடையாது. அது கடினமான திறமை. நெல் கோதுமை அது வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் என்னால் முடியலப்பா, இந்த நெல்லெல்லாம் விளைய வைக்க முடியலன்னு வீட்டில் உட்காந்துருவாங்க. அப்போ எளிமையான விவசாயம் இருக்குல்ல, அதான் இயற்கையான ஒரு திறமை. எளிமையான விவசாயம்னா அந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் இதை உற்பத்தி செய்கிற ஒரு தொழில் திறமை, அதான் இயற்கையான தொழில் திறமை. இதை வந்து நம்ம வயசு க கடைசி வரைக்கும் நம்ம செய்யலாம். ஒரு காய்கறிகளை விளைவிக்கிறது குறைவான தண்ணீர் போதுமானது. கடைசி வரைக்கும் நம்ம வாழ்நாள் முழுதும் கடைசி வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு தொழில் திறமை என்றால் அது இயற்கையான அந்த விவசாயம். அதுவும் எளிதான விவசாயம். விவசாயம் வந்து விவசாயத்திலே செயற்கையான விவசாயம்லாம் இருக்குது. செயற்கையான விவசாயங்கிறது என்னது? நெல் கோதுமையை விளைவிக்கிறோம்ல, அது செயற்கையான விவசாயம்.
ஏன்னா அது நம்மளை செயற்கைங்கிறது நம்ம கூட எப்போவுமே இருக்காது, போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா, இந்த நெல் கோதுமை என்பது நோய்களை தரக்கூடியது. அதனால மக்கள் எதிர்காலத்தில் இப்போவே அரிசியை சாப்பிட மாட்டேன்றாங்க நிறைய பேர். இன்னும் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அரிசி உணவுகளை சாப்பிட மாட்டேன்றாங்க, கோதுமைகளை சாப்பிட மாட்டேன்றாங்க. அப்போ அப்போ அவங்க அவங்க ஒரு விவசாயியாக இருந்தால் கண்டிப்பாக அதை உற்பத்தியும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்புக்கு எது நன்மை தருகிறதோ அதை தான் அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க. ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை எதிர்காலத்தில் வரப்போகுது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அவங்கவுங்க உணவுகளை அவங்கவுங்களே உற்பத்தி செய்கிற வேறு வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழந்துடும். அதன் பிறகு அவரவர் உணவுகளை அவரவரே உற்பத்தி செய்வார்கள். அப்படி பார்க்கும்போது மக்கள் எதை உற்பத்தி செய்வார்கள்? எளிதான ஒரு விவசாயம், நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை தான் அவங்க உற்பத்தி செய்வாங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், இது வந்து எளிமையானது, இது வந்து இயற்கையானது, இது நன்மை தரக்கூடியது. அதனால் இது என்றைக்குமே மனிதர்களை விட்டு போகாது. நெல், கோதுமை இதெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நோய் வரும். அதனால் அதை அதை உற்பத்தி பண்ணுறதும் கஷ்டம். அதனால் அந்த திறமையை மனிதர்கள் விட்டுருவாங்க. அந்த திறமையை வாழ்நாள் முழுதும் உங்கள் கூட வராது. வாழ்நாள் முழுதும் வயசான பிறகு கூட உங்களால் நெல் கோதுமையை உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் வயசானாலும் எண்பது வயசானாலும் சரி, தொண்ணூறு வயசானாலும் உங்களால் செய்ய முடிஞ்ச ஒரு விவசாய திறமை என்பது எது? இயற்கையான திறமை என்பது எது? எளிதான இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இந்த பழங்களை உற்பத்தி பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களால் வயசானாலும் பண்ண முடியும், நூறு வயசானாலும் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு இயற்கையான திறமை. இயற்கையான திறமை தான் உங்கள் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும். செயற்கையான திறமை இருக்குல்ல, நீ ஆசிரியர் பள்ளிக்கூடத்தில் போய் அதை கற்றுக்கிறதே கஷ்டம். செயற்கையான திறமையை கற்றுக்கிறது கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கற்றுப்பீங்க. உங்கள் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் அந்த திறமையை திறமை உங்கள் கூட இருக்கும். ஒரு அறுபது வயசு வரைக்கும் தான் அந்த திறமை உங்கள் கூட இருக்கும். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு அறுபது வயசு வரைக்கும் தான் உங்களால் ஆசிரியராக இருக்க முடியும் பெரும்பாலானவர்களால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடம்பு போயிடும். உடம்பு வயசாக வயசாக உங்களால் கற்றுக் கொடுக்க முடியாது, கற்றுக் கொடுக்க முடியாது. அப்புறம் நீங்களும் ஒரு அது அவ்வளோதான், அதுக்கு ஓய்வு, ரிட்டையர்மெண்ட். அப்புறம் ஈஸி சேரில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அதுபோல் ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் இன்ஜினியர் ஆனீங்க. ஆனால் அந்த திறமையை பாருங்கள், அறுபது வயசு வரைக்கும் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அறுபது வயசு வரைக்கும் பயன்படுகிற ஒரு திறமையை தான், ஒரு நாற்பது வருட திறமை அது, இருபது இல்லை நாற்பது, ஒரு முப்பது வருஷம், முப்பது வயசுலேருந்து ஆரம்பித்து ஒரு முப்பது வயசு முப்பது வருஷம் தான் அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஒரு இன்ஜினியரிங் திறமையை முப்பது வருஷம் தான், முப்பது வருஷம் பயன்படுத்துகிறக்காக தான் நீங்கள் வந்து சின்ன ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க. ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் படிக்கிறீங்க. அதன் பிறகு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அந்த திறமையை வச்சு பயன்படுத்தலாம். அதன் பிறகு எப்படா ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும், இந்த செயற்கையான திறமையிலேருந்து எப்போ விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டீங்க. அது கஷ்டப்பட்டு அந்த திறமையை பயன்படுத்தி தொழில் செய்கிறீங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. கஷ்டப்படுத்துறதுனாலேயே அதுலேருந்து எப்படா விடுதலை அடைவோம், எப்படா இந்த செயற்கையான திறமை நமக்கு வேண்டாம் அப்படின்னு விடுதலை அடைவோம்னு நினச்சி ஒரு அறுபது வயசில் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட். அதன் பிறகு இன்ஜி இன்ஜினியரிங்கை விட்டு நீங்கள் விலகிடுவீங்க. ரொம்ப நாளாகிடும், டச் ஆகிடும். அப்போ ஒரு விஷயத்தை பற்றி, இன்ஜினியரிங் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே உங்களுக்கு தெரியாமல் போயிடும்.
இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இதுதான் செயற்கையான திறமைங்கிறது. ஆனால் இயற்கையான திறமைங்கிறது சாகிற வரைக்கும், உங்களால் நடக்க முடிகிற வரைக்கும், உங்களால் நடக்க முடியுது, உழைக்க முடிகிற வரைக்கும், உட்கார்ற வரைக்கும், எந்திக்க முடிகிற, உட்கார்ந்து எழுந்திருக்கிற முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அது உங்கள் கூட இருக்கணும். அதான் செயற்கை இயற்கையான திறமைங்கிறது. நடக்கிறது போல், நடக்கிறது நடக்கிறது போல், ஓடுறது போல், உட்கார்றது போல், எழுந்திருக்க போல் இயற்கையான திறமை எப்போவும் உங்ககிட்டே இருக்கணும், இருக்கும். அப்போ அது எளிமையான திறமையாக இருந்தால் தான் அது எப்போவுமே உங்ககிட்ட இருக்கும். எளிமையான திறமையாக இருக்கணும், அப்போ தான் அது எப்போவுமே உங்ககிட்ட இருக்கும். ரொம்ப கடினமான திறமைகள் எப்போவுமே நம்மக்கிட்ட கஷ்டப்பட்டு கற்றுக்கிறது எதுவும் நம்ம கூட ஒட்டாது. நீங்கள் இஷ்டப்பட்டு எளிதாக கற்றுக்கிறீங்க, இஷ்டப்பட்டு கஷ்டமான விஷயத்த கற்றுக்கிட்டா கூட அது உங்ககிட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே இருக்காது. இஷ்டப்பட்டு தான் கற்றுக்கிட்டீங்க, இஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டீங்க, ஆனாலும் அந்த திறமை இருக்குது பாருங்கள், அது உங்ககிட்ட ஒட்டு. கஷ்டப்பட்டு, அதாவது ரொம்ப கஷ்டமான விஷயம் இருக்குல்ல, அது எப்பயுமே உங்கள் கூட ஒட்டாது. அதனால் ஏ நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும், வாழ்நாள் முழுதும் நம்மக்கிட்ட ஒரு திறமை இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எளிமையான திறமை தான். எளிமையான திறமை அதுதான் இயற்கையானது. நீங்கள் விட்டாலும் அது உங்களை விடாது. அப்படிப்பட்ட திறமையை தான் நம்ம இனிமேல் எதிர்காலத்தில் மக்கள் க கற்றுக்க போகிறாங்க. அதை கற்றுக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை. இந்த செயற்கையான திறமை இருக்குல்ல, அதை கற்றுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு பள்ளிக்கூடமே தேவை. அதை க அதை கற்றுக் கொடுப்பதற்கு தான் ஆசிரியர்கள் தேவை, புத்தகங்கள் தேவை, தேர்வு தேவை. இப்படி பயங்கர பயிற்சி கொடுத்து பில்டப் பண்ணி உருட்டி திரட்டி உருவாக்குனா தான் இந்த செயற்கையான திறமை உங்களால் உருவாக்க முடியும். அப்போ கூட பாருங்கள், பள்ளிக்கூடத்துக்கு போனவங்க எல்லாரும் படிக்கிற எல்லாருமே வந்து திறமையில் பெரிய ம பெரியவங்களாக இருக்காங்கன்னா இல்லை, நிறைய பேரால் முடியல. கொஞ்சம் பேர் தான் தேர்ச்சி அடைகிறாங்க, கொஞ்சம் பேர் தான் தேர்ச்சி அடைகிறாங்க இந்த செயற்கையான திறமையில். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் என்னால் இது இதுக்கு இதுக்கு மேலே இன்ஜினியராக இருக்க முடியாது, டாக்டராக இருக்க முடியாது, விஞ்ஞானியாக இதுக்கு மேலே என்னால் வீட்டில் போய் நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அதான் செயற்கையான திறமைங்கிறது. அதனால் செயற்கையான திறமை மனிதர்களை விட்டு என்றைக்குமே வந்து நிற்காது, மனிதர்களோட இருக்காது. நீங்கள் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆறு ஆறு ஆயிரம் வருஷம் இருக்குன்னு நம்புறீங்களா? இது எப்போவுமே இருக்குன்னு நம்புறீங்களா? இருக்காது. ஒரு மனிதரிடமே இல்லையே. ஒரு இன்ஜினியர் வந்து அறுபது வயசுக்கு மேலே அவராலே இன்ஜினியராக இன்ஜினியராக இருக்க முடியல. ஒரு மருத்துவர் அறுபது வயசுக்கு மேலே அவராலே மருத்துவராக இருக்க முடியல. ரிட்டையர்மெண்ட் எப்படா ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் தோணுது அவருக்கு. ஒரு விஞ்ஞானியால் அறுபது வயசுக்கு மேலே விஞ்ஞானியாகவே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் மட்டும் நிலையாக இருக்கும்னு எப்படி சொல்கிறீங்க? இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இது போன்ற திறமையால் உருவானது தான். விஞ்ஞானி, மருத்துவம், இன்ஜினியரிங், கா ஓட்டுநர், இந்த காரை தயாரிக்கிற தொழில்நுட்பம், இது போன்ற திறமைகளால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்றைக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி நிலையானதுன்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க? இதை உருவாக்குனவங்களே அவங்க அவங்ககிட்ட இருக்கிற அந்த திறமை நிலையாகவே இல்லையே. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குன அந்த இன்ஜினியர் இருக்கார்ல, அவராலேயே ஒரு அறுபது வயசுக்கு மேலே இன்ஜினியராக இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் மட்டும் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு எப்படி சொல்கிறீங்க?
அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இது செயலிழந்து விடும். அடுத்தடுத்த தலைமுறை இன்றைக்கி இருக்கிற இனிமேல் பிற இனிமேல் வர்ற பசங்க படிக்க மாட்டாங்க, படிக்கிறதுலே ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இது அடுத்த தலைமுறைக்கு உங்களால் கடத்த முடியாது. இது ஏன்னா இது கஷ்டமான த உங்கள் பிள்ளைகிட்ட போய் ஒரு மூட்டையை தூக்கி தலையில் வச்சா அந்த பிள்ளை எப்படி தூ தாங்குவாங்க? அதுபோல் பெரியவர்கள்லாம் சேர்ந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நாங்கள் தான் உருவாக்கணும், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாத்தோம், இதை தூக்கி இனிமேல் நீங்கள் தான் பாதுகாக்கணும்னு அவங்க தலையில் வச்ச உட்காத்தி உட்கார வச்சிங்கன்னா, ஐயோ வேண்டாம்ப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது நான் அப்படின்னு சொல்லி வேண்டான்ட்டு எளிமையான திறமையை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேல் படிக்கிற பசங்க எளிமையான திறமையை நோக்கி போவாங்க, எளிமையான திறமையை கற்றுப்பாங்க, இயற்கையான திறமை. அதாவது எழுபது வயசானாலும் சரி எண்பது வயசானாலும் நான் ஒரு திறமை எனக்குள்ளே இருக்கணும், அதோடு நான் எனக்குள்ளே ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும், அந்த இதை நோக்கி போவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் இது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே இருக்கிற ஒரு தொழில் இயற்கையான விவசாயம், அதுவும் எளிமையான விவசாயம். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான் இதை உற்பத்தி செய்கிற ஒரு எளிமையான ஒரு இயற்கையான விவசாயம். இது வந்து நீ வாழ்நாள் முழுவதும் இப்போ இந்த இயந்திர அறிவுலாம் செயலிழந்து போச்சுன்னா எதிர்காலத்தில் பணம்ங்கிற நடைமுறை கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் பணத்தை நம்பி அறுபது வயசுக்கு மேலே நம்ம பேங்கில் பணத்தை போட்டு வச்சு அதோட வட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த சும்மா இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், எந்த வேலையும் செய்யாமல். இதுதான் வந்து இந்த ஏன் டாக்டராக, இன்ஜினியராக, இந்த பிளம்பர், எலக்ட்ரிக் இந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஆர்வமே அறுபது வயசுக்கு மேலே நம்ம சேர்த்து வச்சுட்டோம்னா அதுக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சோம்பேறியாக சும்மாவே உட்காரலாம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் பணமே இல்லைன்னா வேறு வழியே இல்லை. பணம்ங்கிற நடைமுறையே இந்த உலகத்தில் இல்லைன்னா, கடந்த காலத்துலலாம் பணம்ங்கிற நடைமுறை இப்போ ரொம்ப இதுவாக இல்லை. பணத்தை பேங்கு பேங்குங்கிறதே ஒன்றும் கிடையாது. வட்டி வர்றது, மாதம் ஆனால் வட்டி போய் வாங்குறது அந்த நடைமுறையே கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம், அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இருக்கும்போது மக்கள் கடைசி வரைக்கும் உழைச்சே ஆகணும். வயசாயிடுச்சுன்னு உட்காரவே முடியாது, உழைக்க முடிகிற வரைக்கும் உழைச்சே ஆகணும். அப்படி ஒரு நிர்பந்தம், நெருக்கடி தற்சார்பு வாழ்க்கை முறையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. இந்த இயந்திர அறிவியல் செயலிழக்கும் போது பணம் எனும் நடைமுறை செயலிழந்து விடும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மக்கள் எளிமையான திறமைகளோடு கடைசி வரைக்கும் உழைச்சே ஆக வேண்டிய கட்டாயம் வருது. உழைச்சாதான் வாழ முடியும். வயசாயிடுச்சு நான் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே வந்து பணம் வந்த பிறகு தான் வந்துச்சு. இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் சும்மா இருக்கலாங்கிற ஒரு ஆசை பணத்தை சம்பாதிப்பதற்கு ஆசையை ஊட்டுகிறது. அதனால் வந்து அதனால் அந்த திறமை, அதனால் இயற்கையான திறமை தான். இயற்கையான திறமை நம்மளும் செயற்கையான திறமைங்கிறது வந்து நம்ம கூட எப்பவும் இருக்காது.